வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடு பார்த்தீங்கன்னா கினியா புல் சாப்பிட்ருக்கு. உங்களுக்கு ஒரு மேய்ச்சல் முறைக்கு ஒரு நல்ல தீவனம் வேணும்னா அந்த கினியா புல் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்களே பார்க்கலாம், அழகாக மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே கினியா புல் தான். அப்படியே காட்டில் அவுத்து விட்ருவாங்க, அப்படியே மேய்ஞ்சிட்டே கிடக்கும். இந்த புல்லுக்கு வந்து விதையும் இருக்கும், வேர்க்கரணையாக இருக்கும். வேர்க்கரணை நல்லாயிருக்கும், விதை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். ஒரு நாள் விதை ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஏக்கராவுக்கு ஒரு 10,000 கரணை தேவைப்படும். ஆடு மாடு நல்லா விரும்பி சாப்பிடும். நல்லா ப்ரோட்டீன் சைஸ் பார்க்கும்போது நல்லா ப்ரோட்டீன் நல்லாயிருக்கும். அந்த பக்கம் ஃபுல்லாக கோயப்பஸ் போட்டிருக்கோம். அந்த சைடில் ஃபுல்லாக கோயப்பஸ் இருக்குது. இது கொஞ்சம் மேலே நேப்பியர் போட்டு அழிக்காமல் இருக்குது. அதுக்குள்ளேயே வந்து நம்ம கினியா புல் பார்த்திங்கன்னா காடையாக நல்லா பரவி கிடக்கு. நீங்கள் யாராச்சும் கேட்டிங்கன்னா அப்படியே பிடுங்கி பிடுங்கி கொடுத்துருவோம். அப்படியே ஒரு தூர் தூராக பிடுங்கி கொடுத்துருவோம். வேணுன்னா சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். நன்றி.